Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இனி episode ல நம்ம முத்துவுக்கு இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா கோயிலை சுத்தி காட்டுற மாதிரி வந்து ஒரு கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க இல்லையா? அதனால நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா கிளம்பிட்டாப்ல. போறப்ப ஒரு கோயில்ல வந்து தான் பிக்கப் பண்ண சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனோஜும் ரோகிணியும் அங்க பிரதேசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மனோஜுக்கு கண்ணு ப்ராப்ளம் ஆனிச்சு இல்லையா ஆக்சிடென்ட்ல, அது சரியாயிடுச்சுன்னா வேண்டுதலை நிறைவேத்துறேன்னு விஜயா வேண்டி இருப்பாங்களாட்டுக்கு. சோ ஏற்கனவே கூட சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை தான் இப்ப நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயாவோட ஃப்ரெண்டு வராங்க. அவங்க வந்த உடனே முத்து பார்த்துட்டு என்ன வருது அப்படின்னு விசாரிச்சு அவங்க நம்ம முத்துவுக்கும் தெரிஞ்சு அந்த கோயில்ல போயிட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் அந்த கிளைண்ட்டும் வந்துட்டாங்க. நம்ம முத்து வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனா லோனுக்காக பேங்க்ல போயிட்டு கேக்குறாங்க. ஆனா பேங்க்ல லோனு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பேங்க்ல இருக்கிற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வட்டிக்கு விடுறவங்களோட கார்டை கொடுத்து நீ போய் அவரை பாரு, உங்களுக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம மீனாவோட தம்பி சத்யாவும் வராப்ல. சத்யாவுக்கும் அவரை தெரிஞ்சிருக்க மாட்டேங்குது, நானே அழைச்சிட்டு போறேங்க அப்படின்னு நம்ம சத்யா தான் அழைச்சிக்கிட்டு போறாங்க. நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ருதிக்கும் ரவிக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மீனா பணம் இல்லாம கஷ்டப்படுவா, நீ தான் கொடுத்து உதவணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஸ்ருதியும் ரவியும் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பணம் எவ்வளவு வேணும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா மீனா இருந்துகிட்டு இல்ல வேணவே வேணாம், நான் வேற ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்ப நாளைய episode ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.